Hi guys, so நூறு சாங் நம்ம கோரியோ பண்ணதுனால பசங்களாம் ஒரு சின்ன ட்ரீட்டு. அதனால் பிரியாணி செஞ்சு யாருக்கும் வீட்டில் யாருக்குமே தெரியாமல் ஆற்றுல வந்து பிரியாணி செஞ்சு ஜாலியாக சாப்பிட்றோம். ஓகேங்களா? இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னா, ஒரு மணிக்கு தான் சாப்பிட்லான்னு நினச்சோம், ஒரு மணி தான் ஸ்டார்ட்டே பண்ணுறோம். எப்போ முடிஞ்சு எத்தனை மணிக்கு சாப்பிடுன்னு தெரியாது. வாங்க நீங்களும் பாருங்கள். கல்லுப்பு சொல்லுங்க, சொல்லலை.
அவன் தண்ணி பிடிக்கிறது வரான்.
அதை காட்டு.
இப்போது பார்த்தீங்களா வச்சுங்களேன், நம்ம ஆற்றாங்கரையில் சேர்ந்து
சிக்கன் பிரியாணியோட ஆனியன் முட்டைலாம் சேர்த்து வச்சு சாப்பிட்றத விட நம்ம பசங்க எல்லாம் ஒன்றா கூப்பிட்டு ஒரே இலை போட்டு தலைவாழ மாப்பிள்ளை வீடு சாப்பாடு மாதிரி அருமையாக சாப்பிட்றது வேற லெவலில் இருக்குது.
இது மாதிரிலாம் பேச உங்களால தான் முடியும்.
தூக்கத்துலேயே ஏஞ்சி நக்கின்னு கிடப்போம்.
பாருங்க, இப்படி இருக்கிற குண்டான் கடைசியில் எப்படி மாறுன்னு பாருங்க.
டான்ஸ் ஆடுற கால் வரேன்.
உண்மையா சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியல.
காரம் இல்லை.
கல்லுப்பு.
கையில பிசைஞ்ச மசாலா. சுசி இப்ப சொல்றா, எதனா சொல்ற?
இப்போது பார்த்தீங்களா வச்சுங்களேன், நம்ம ஆற்றாங்கரையில் சேர்ந்து ஒரு அருமையான பிரியாணி ஒன்று பண்ண போகிறோம்.
ம் சொல்லுங்க, அது நினைச்சு உங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமா இருக்கு?
மனசு சந்தோஷமாக தான் இருக்குது.
ஆ.
அங்கே வந்து நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டுன்னு வந்தோம் இங்கே இவ்வளோ தூரம். ஆனால் அங்கேயே ஒரு இருபது ரூபா சேர்ந்துருந்தா ரெண்டு பிரியாணி அங்கேயே சாப்பிட்ருப்போம்.
ஐ கலர் மாறி
அவ்வளோ தூரம் வரோன்னா எதனால? நம்ம அண்ணன் மாஸ்டர் இருக்காரு, அவர் கைப்பக்குவம். தூக்கத்துலேயே ஏஞ்சி நக்கின்னு கிடப்போம்.
தூக்கத்துல எஞ்சி நக்கின்னு கிடப்பீங்களா? பாருங்க, இப்படி இருக்கிற குண்டான் கடைசியில எப்படி மாறுன்னு பாருங்க. செக்குல ஆட்டினா எதையோ சொல்லுவாங்கடா.
சுத்தமான உருட்டி,
செக்கு உருட்டா செக்குல ஆட்டினா கேட்டுறா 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 வீட கேட்டுறா. செக்குல ஆட்டினா என்ன என்ன சுத்தமான நல்ல எண்ணெய்.
சுத்தமான நல்லெண்ணெய்.
அவன் நீ இது கேட்டிருப்ப.
பட்டை லவங்கம் ஏலக்காய், சில்வர் கரண்டி. ஐயோ இலை எரியுது. ஐயோ நறுக்குன வெங்காயம்.
என்ன என்ன கையை மட்டும் ஆட்டு. என்ன
மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிக்கிறப்போ
கிட்ட வாடா.
சாப்பிட்டு
மாமா வச்சு கொடுங்க அவர் காதுல.
அங்க கல் வச்சிருந்தான்.
அந்த சைடு கல் எடுத்துரு, அந்த கல் எடுத்துரு, கல் இந்த கல் எடுத்துரு, அந்த இந்த கல் எடுத்துறாடா.
ஈடா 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 அப்படியே தூக்கி ஈடா.
இதெல்லாம் மாசு தானே பண்ணுவாரு நம்ம. புரியுங்க.
பூரா அந்த பக்கம் தான் கிளம்புடா. இன்னைக்கு தான் நான் ஆச்சு. அப்பயே நான் கேட்டேன், கலராகுதாடா இல்ல மறைவாகுதாடா?
நான் தானே மூக்குடிய வச்ச உரிமை.
உங்களுக்கு என்ன ஓகேவா?
இந்த மாதிரி ஆளுங்க.
ஏ அப்படிலாம் புரிய கூடாது. டேய் சாரே இறங்காதடா.
ஹாய், அவன் பக்கா அப்படின்னா ஏய் என்ன ஃப்ரேம்லடா எடுக்கிறப்பா இவன்? நான் இப்படி ரீல்ஸ் ரீல்ஸ் ஃப்ரேம் வருதா இல்ல சினிமாட்டிக் ஃப்ரேம் வருதா கண்ணா பின்னாடி எடுக்கிறான் ஆள் வாழ்க்கை.
இவர் தானே இப்படி எடுத்து கொடுத்தாரு.
ஏதோ நெய்யூர்ல ஏறினா சித்தை மரத்துல ஏறினீங்க. அதுக்கு அதுக்கு இவங்க ஒருத்தங்க எதுக்கு வந்தானே போறான். நைல உட்காந்து டச் அப் பண்ணுகிறாரு.
ஓகே, ரீல்ஸ் பண்றாங்க, ரீல்ஸ் பாக்குறாங்க, எல்லாருக்கும் மெசேஜ் பண்ணிட்டுருக்காங்க.
புழி புழி.
வா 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 வா.
ம் ம்
உன்னை எலுமிச்சை பையன் தின்றாங்கண்ணா. யாரு?
உக்காந்து கொல்லியில கிழவன் பீடி அடிச்சுட்டு உக்காந்து அது
எந்த மாமா?
வீட்டுல கூட இந்த அளவுக்கு ப்ராசஸிங்கா இருக்காது. நல்லா ஒரு டைட் போங்க, டைட் போங்க. அங்க பாருங்க என்ன ஒரு மூளை பாருங்க, அருமையா போகுது பாருங்க தண்ணி.
ஏன் வந்தனே தெரியாம உட்காந்துருக்கிறாரு இவரு. மாஸ்டர் மாறிட்டாரு.
என்னம்மா
இப்ப மாஸ்டர் வந்து தமிழ் அண்ணா.
போதும்ல, பத்தாது, இன்னும் பத்தாது.
அவரு கிண்ட சொன்னா வெங்காயத்தை எடுத்து ஆசுறாரு.
வெங்காயமே இன்னும் கிண்டி நிக்கிறோம். எப்ப தக்காளி போடுவோம், அடுத்த இன்கிரீடியன்ட் போடுவோம்.
ஏய் நீ ஷார்ட்டா கட் பண்ணிக்கடா, வெங்காயம் போட்டா அதை எடுத்து கொஞ்சம்.
ஷார்ட்டா தாங்க கட் பண்ணி கட் பண்ணி தாங்க எடுத்துனுக்கிறேன்.
அப்புறம் என்ன, அப்புறம் ஏன்
அவனும் ஷார்ட் ஷார்ட் ஷார்ட்டா தானே எடுத்துனுக்கிறேன்.
ஷார்ட் ஷர்ட்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் தாடி யாரு அவன் உடனே உடனே பண்றான்.
ஆ பொண்ணா பொண்ணா பொண்ணா.
என்னன்னு தெரியல, இது செவப்பா போடுறாங்க. அப்படி
கரண்டி கரண்டி இருக்காது.
கொஞ்சம் வைங்க.
தண்ணி கட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்டா அது?
ஏ இது பண்ற, மிக்ஸ் பண்ற மிக்ஸ் பண்றான்.
இஞ்சி பூண்டு பேஸ்டா அது?
ஆமாண்டா,
இல்ல, டூத் பேஸ்ட்.
மஞ்சள் கலர்.
தக்காளியை போடல எப்படி தக்காளியை போடல எதுனா கோபி மஞ்சூரி பாத்துக்கிறியா?
தக்காளியை போட்ட மாதிரி ஆயிடுச்சு இப்ப.
அந்த மாதிரி இருக்குது.
இதுல அப்படியே சிக்கன் போட்டு அப்படியே பிழிஞ்சு அப்படியே எடுக்க வேண்டியதானே. அப்படியே
எடுத்துட்டு அரிசியை அப்படியே தொட்டுன்னு சாப்பிடுறியா?
போதும், சொட்டு போட்டுடலாம்.
எடுத்து அப்படியே தந்தூரி தந்தூரி பண்ணணும்.
இந்த வில்லேஜ் குக்கிங் கிட்ட எடுத்துன்னு வராங்கல்ல.
ஆ ஊத்திட்டான்டா.
நீயே சொல்லிக்கிற வெட்டின தக்காளின்னு.
இது வெட்டின தக்காளி.
ஐயோ
சுத்தமான பசு நாட்டு தயிர்.
ரெண்டு டிஷ் ரெண்டு டிஷ் போட்டிருக்கல.
ரெண்டு டிஷ்ஷு போட்டுக்கிறியா?
ஆமா, அவன் வயசு வயசு நக்கறான் வச்சு ஒன்றும் சொல்ல மாட்டான். போட்டான் பாரு.
மறுபடியும் கேட்டான், மறுபடியும் சொல்லுங்க அதே டைலாக்.
எனக்கு டேஸ்ட் தெரியல மக்களே.
ஏன்னா நான் இந்த கரண்டே கொடுத்தா வாயில வச்சிருந்தேன் நானு.
ஏய் கொன்றுவோம் அண்ணன். சாப்பாட்டு கரெக்டா இருக்குன்னு உப்புக்கு அதிகமா போட்டுக்குது, உப்பு போடணுமா?
காட்டினா
என்னப்பா
அது அப்படியே கேட்கலாம். லைட்டா அப்படி தொட்டு பட்டு போட்டாரு.
இவன் பேர் மனுஷனா. மூணாவது முறை உப்பு மக்களே, மூன்றாவது முறை உப்பு மக்களே,
நானா வரனா
நாலாவது முறை உப்பு.
இதெல்லாம் பார்த்து தான் போட முடியாது, என்ன பாக்கெட் எடுத்து கொட்ட முடியாது. அந்த கறியத்தா சிக்கன்
ஏங்க சொல்றேன் இல்லைங்க, சப்போஸ் யாருன்னா பார்க்க தெரியாத இந்த வீடியோ பார்த்தானா சரி நல்லா செய்வான்.
என்னடா?
நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி கறி. உண்மையா சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியல.
காரம் இல்ல.
இல்ல பார்க்க தெரியலன்னு சொல்றேன். ஆள் ஆளுக்கு தனுசு மாஸ்டர்ன்றான்.
நான் எங்கடா மாஸ்டர் சொன்னேன்?
நீ தானே சொன்ன.
செய்வனும் சொன்னனா, மாஸ்டர்னா சொன்னனா?
செய்யறவனு பேர் என்ன? பருணு பாய் கூட தான் செய்யறாரு. அவர் என்னன்னு சொல்லுவோம் நாங்க. அரிசி வந்து வேக வச்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். வாய உங்க காடு மூஞ்சி காட்டாங்க தலைவரே. அதான் புடிச்சிக்கா.
தண்ணி கை மாத்து.
ஒன்னு ஒன்னு
ஒன்று ஒரு பிடிக்கு இரண்டு பிடி நன்றி.
ஒன்
ம்
ரெண்டு, அந்த தான் அடுப்பு அமைக்கணும்.
ம் ஏய் இருடா, இஞ்சி தான் ஊத்திக்கிறேன், இன்னும் அஞ்சு
போதுமா?
சும்மா தான் ஊன்னாரு.
ஊத்துனடா.
இதெல்லாம் ஒண்ணு நான் போதுமே நினைச்சுக்கணும்.
ம் இதுல முனித்தன மூணு சொல்லுவான். ஆறு வேணாம்,
சுட்டுருச்சு. சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியல.
அவன் ஏதோ சொல்றான்.
மறுபடியும் சொல்றேன், நல்லா இருக்குது.
சரி ரைட்டு,
ஆனா உப்பு காரம் எனக்கு பார்க்க தெரியாது. உண்மை சொல்லுங்க மக்களே.
நீ
ஐயோ சுட்டுருச்சு.
நெத்தில் நெத்தில் தேடு, தலையில் தேடுவாங்களே. எனக்கு
உப்பு போடணும்.
காட்டுறா.
கையை அப்படி நடுங்குது. ஏன் அப்படி நடுங்குது?
ஏய் எனக்கு நடுக்கல, உனக்கு ஊத்துட்டு எனக்கு பயமா இருக்குது.
கேட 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 அடுத்த வீட்டு ஜோரா இருக்குது, இப்படி இருக்குது. யோ யோ யோ
நான் நிறுத்தி ஊத்துனேன், அப்ப நடுங்கு தானே செய்யுது. அப்ப ஏன்டா ஐ தீர்த்தவே தள்ள தொடர.
அவன் அவன் தண்ணி பிடிக்கிறது வரான்.
அதை காட்டு.
மண்ணோட தள்ளுற தட்டிட்டு போறீங்க.
ஹாய் காய்ஸ், ஃபைனல் டிசிஷனுக்கு வந்தாச்சு. பசி பயங்கரமா இருக்குது, எப்போ ஆகும் தெரியல.
இரு
ஏய் பாப்பா உட்கார வச்சுன்னு போயா.
சொல்றேன், ஃபர்ஸ்ட் கியர்ல இருக்கு.
அது எப்படி பாக்க? ஏய் அந்த மாதிரி பயம் கொளுத்தாதுரே, பயம் கொளுத்தாதுரே. ஏய் அடே அடே
நான் சொல்றேன். ஐயோ கண்டுபிடிச்சிட்டு வந்தேன்டா. நான் என்னடா இருந்தா கம்மி ஆகுதுன்னு. ஆ எப்பயும் போகலாம்.
இந்த பச்சை வந்துச்சுன்னா எனக்கு பிடிக்க பிடிக்காதுண்ணா.
Dance ஆடுற கால் வரேன்.
ஆனா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி வந்திருந்தா கூட பரவாயில்லைங்க.
அப்படி வரணும்.
நான் எப்படி சுத்தினா நீ அப்படி சுத்தணும்.
அப்படி அதுதான் பண்ணுகிற.
நான் எப்படி சுத்து?
நீ சென்டர்ல சுத்து.
இப்படியே வச்சுக்க.
தட்டு எடுத்து மூடிக்க.
இப்போ அனைவரும் சாப்பிடலாம் வாங்க. சாப்பாடு ஆரம்பமாகட்டும்.
அவன் சாட்டான் பாரு.
கை வைக்கா, கை வைக்கா.
சாப்பிடாதீங்க,
அவங்க சாப்பிடாதீங்கன்றாங்க, நீங்க கை வை.
கை வைக்கலாம். சாப்பிட
உன் மூஞ்சுதான் மறையான்.
இதுதான் சாப்பாடு காட்டியா
இங்க காட்டுமா மேடம், டைலாக் சொல்லுவோம்.
முட்டாயதா
முட்டாய்தான். சிக்கன் பிரியாணியோட ஆனியன் முட்டைலாம் சேர்த்து வச்சு சாப்பிட்றத விட நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு ஒரே இலை போட்டு தலைவாழ மாப்பிள்ளை வீடு சாப்பாடு மாதிரி அருமையா சாப்பிடுறது வேற லெவல்ல இருக்குது.
இது மாதிரிலாம் பேச உங்களால தான் முடியும்.
எங்க வீட்டுல சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது எப்படி அது
அப்படியே பசங்க பாருங்க எவ்வளவு சந்தோஷமா சாப்பிடுறாங்க பாருங்க.
சொல்லுப்பாங்க. எங்க வீட்டுல சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. மாட்டிக்கினா ஹைலைட் இது. செம்மையா சமைச்சிக்கிறோம், செம்மையா ருசிக்கிறோம். பாருங்க, எல்லாம் வந்திருக்காங்க. வடநாட்டு கரகாட்ட கலைக்குழு எல்லாமே வந்திருக்காங்க.
ஏய், எவனுக்குமே விளையாட தெரியல, ஒழுங்கா விளையாடுங்கடா. Is out. போ போ,
அது தொந்து தாங்குது போ. அங்கே
பார்த்து செஞ்சு
மா போமா.
ஃபீட் பண்ணு போ. ஏய், முடிச்சு விட்றா.
சரி, நல்லா ஏற விட்றா, ஏற விட்றா.
விடாத விடாத விடாத. ஏறா ஏறா, நேரா ஏறா.
ஏய் மண்ணள்ளி போறாதடா.
ஏய், அது என்ன தொடல?
ஏய் இப்படி வெள்ளையோட வெள்ளையார விடா, வெள்ளையார விடா.
ஏய், அது என்ன தொடல தொடல தொடல, இன்னும் தொடல இன்னும் தொடல.
ஏய் வெள்ளையார விட்றா, வெள்ளையார விட்றா. நல்லா உள்ள ஏற விட்றா.
ஏய் ஏறா ஏறா ஏறா. இல்ல உள்ள விடாத விடாத. இல்ல இல்ல, இரு இரு.
பாய்.